ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்காக ஒரு முன்னெச்சரிக்கையான பதிவினை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னையும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து காப்பதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த ஆபத்து என்ன என்பது, எப்படி நிகழப்போகிறது, யாரால் நிகழப்போகின்றது என்பதை அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, அதிலிருந்து உன்னை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது உன்னுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கு பிரச்சனை என்றாலே அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என்று சொன்னால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக பதட்டமாக தானே இருக்கும். என் தங்கமே, பதட்டப்படாமல் உன் தாயானவள் என்ன ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறாள் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாகவே மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் அல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீ மனதார ஆசைப்படுகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இன்னும் 2 நாட்களில் நடக்கப் போகின்ற இந்த விஷயத்திற்கு நீ ஒருபோதும் இடமளித்து விடக்கூடாது. இப்படி ஒன்று நடந்தால் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் ஏற்பட்டு மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஏற்கனவே இங்கு பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கின்றது. மன நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் தான் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேலும் ஒரு புதிய பிரச்சனை வந்தது என்றால் அதை நிச்சயமாக குடும்பத்தில் உள்ளவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்களுக்கு வாழ்க்கையே வெறுத்து போகின்ற அளவிற்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ குடும்ப நலனுக்காக ஓடி உழைத்து கொண்டே இருக்கின்றாய். உன்னை நம்பி இருப்பவர்கள் யாருமே கஷ்டப்பட்டுவிடக் கூடாது என்பதில் என் குழந்தை நீ தெளிவாக இருக்கின்றாய். அதற்காக ஓடி ஓடி உழைக்கின்றாய். ஆனால் குடும்பத்தில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகள் நீ ஓடி ஓடி உழைப்பதற்கு பலன் கிடைக்காதது போல ஆகிவிட்டு சென்று விடுகிறது. என் தங்கமே, இது போன்று சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் குடும்பத்தில் யாரேனும் ஒருவரினுடைய மனநிலை மற்றவர்களின் மனநிலையோடு ஒத்து போகாமல் இருப்பதுதான். என்ன செய்கிறோம், தான் என்ன நினைக்கிறோம், அது மட்டுமே சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் செய்யும் பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் என்ற ஒன்று எங்கிருந்து வரும்? என் பிள்ளை, நீயோ எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டு வீட்டிற்குள் வரும் பொழுது அங்கேயும் நிம்மதி இல்லை என்னும் பொழுது என் குழந்தை மனவேதனை அடைந்துதான் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த தாயானவள் உனக்கு இனி நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன்.
அதில் நீ கவனமாக இருந்தால் போதும், நிச்சயமாக குடும்பத்தில் ஒற்றுமை வந்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் வெளியில் உன்னுடைய இல்லத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒருவருடன் நெருக்கமான பழக்கத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார். பழக்கம் என்றால் அவரோடு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கொண்டு இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் குடும்பத்திற்குள் ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட, யாரேனும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் கூட அவர்களை பற்றி, அவர்களினுடைய குணத்தை பற்றி தரக்குறைவாக பேசி விடுகின்றார்கள். என் தங்கமே, எல்லோருமே ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களுக்குள் பிரச்சனை என்று ஒன்று நிச்சயமாக வராமல் இருக்காது. அவர்களுக்குள் போட்டிகளும் பொறாமைகளும் நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. அது போன்ற பிரச்சனைகள் என்று வரும் பொழுது நிச்சயமாக பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கின்றது. ஆனால் ஒருபோதும் உன்னுடன் பிறந்தவர்களுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனை மூன்றாவது ஒரு ஆளை ஒருபோதும் நுழையவிடக்கூடாது. மூன்றாவது ஒருவர் வந்து அறிவுரைகளை சொல்லுகின்ற அளவிற்கு இருந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்று இது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாவதற்கு தான் அவர் காத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே அங்கு சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். என் தங்கமே, இதனால் என்ன ஏற்படும்? இவன்தான் உறவாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் மற்றவர்களிடம் இது போன்ற ஒரு குறையை சொல்லும் பொழுது அவர்கள் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் பற்றி நிச்சயமாக தவறாக நினைப்பார்கள். உன்னை நினைப்பதை விட உன்னை பெற்றவர்களை என்ன குழந்தை வளர்த்தி இருக்கிறார்கள், குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லை, சண்டையிடுவதையே வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள், வெளியில் வந்து இப்படி சொல்கிறார்களே என்று நினைக்கின்ற அளவிற்கு தான் அவர்களினுடைய மனநிலை மாறிவிடுகின்றது. என் தங்கமே, இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் யாருமே யாரையும் ஒருபோதும் நம்புவது கிடையாது. பணம் என்ற ஒன்றுதான் இங்கே அதிகமான முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உறவுகள் உடன் பிறந்தவர்கள் இன்று அடித்து கொள்ளலாம், நாளை பேசிக்கொள்ளலாம். என் தங்கமே, என்று இருந்தாலும் இவர்கள் எல்லாம் ஒரே இடத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தவர்கள்தான் அல்லவா? எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஒருவருக்கொருவர் வைத்திருக்கின்ற அன்பினை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன்னை பெற்றவர்கள் உன்னை வளர்க்கும் பொழுது எப்படியெல்லாம் குழந்தைகள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். இன்று நீ உன் குழந்தைகளை அப்படித்தானே நினைக்கின்றாய்? இரண்டு பிள்ளைகள் இருக்கிறது என்றால் ஒன்றுக்கு ஒன்று சண்டையிட்டால் உன்னுடைய மனமானது எத்தனை வேதனை அடைகிறது. அதுபோலதானே உன்னை பெற்றவர்களுக்கும் இருக்கும் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருடனும் சண்டையிட்டால் உடனடியாக அவர்களை பற்றி தேவையில்லாத ஒருவரிடம் குறை சொல்ல வேண்டியது, குறை சொல்லிவிட்ட பிறகு அவர்கள் இவர்களை பார்த்து இவர்கள் செய்கின்ற செயல்களை பார்த்து நகைப்பது, இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உடன் பிறந்தவர்களை கைவிடாமல் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர்களை இன்னொருவர் முன்னிலையில் விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ இது போன்று பேசுவதனால் கெட்டு போவது உன்னுடைய பெற்றோர்களின் பெயர்தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் சில சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக நிச்சயமாக உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். அது உனக்கு நிச்சயமாக அதற்கான திறமையை உனக்குள் இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை என்னுடைய இல்லத்தில் நடக்கப் போகின்ற பிரச்சனையை எப்படி சமாளிக்க முடியும் என்று நீ இப்பொழுது சிந்திக்க தொடங்கிவிட்டாய். அப்படி என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று. என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை ரகசியமான செய்திகளும் வெளியில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் நடக்கின்ற விஷயம் ஒருபோதும் வெளியில் தெரியக்கூடாது என்று எத்தனையோ முறை உணர்த்தியுமே இன்னும் அது போன்ற ஒரு தவறே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, நிச்சயமாக நீ இந்த தவறிலிருந்து மீண்டு வரத்தான் போகின்றாய். இது போன்றவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இனிமேல் இது போன்று செய்தால் குடும்ப ஒற்றுமை எப்பொழுதுமே பிரச்சனையாக நிற்கும் என்பதை புரிந்து கொள்ளதான் போகின்றார்கள். என் தங்கமே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆபத்து என்பது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு தன்மானத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்க போகிறது. ஒரு சிறு பிரச்சனைக்காக வீட்டில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் வெளியில் சொல்வது என்பது தவறான விஷயம் அல்லவா? அதை அவர்களுக்கு நிச்சயமாக உணர்த்த வேண்டும். யார் என்று உன்னால் அறிய முடியவில்லை என்றால் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு அவர்களின் அடையாளத்தை உணர்த்தி காட்டுவேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கென்று நிச்சயமாக இல்லத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீ மனமுடைந்துதான் போய்விடுகின்றாய். ஆனாலும் என் பிள்ளை, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் இல்லத்திற்குள் யாரேனும் வருகிறார்கள் என்றால் அவர்களை நீ சமையல் அறைக்கும் உன் படுக்கை அறைக்கும் அழைத்து செல்லக்கூடாது. ஏனென்றால் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்குள் உன்னுடைய குடும்பத்தின் மீது கண் திருஷ்டி பட்டுவிடும். என் தங்கமே, நீ வரவேற்பு அறையில் வைத்து பேசி அனுப்ப வேண்டும். என் குழந்தையே, அதை தாண்டி வருகின்ற பொழுது அவர்களினுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லம் முழுவதும் பரவிவிடும். அவர்கள் பரப்பிவிட்டும் சென்று விடுவார்கள். அது அங்கே பரவும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் வந்து சேரும். உன்னுடைய அமைதி நிச்சயமாக நிலைகுலைய செய்யும். உனக்கென்று சொந்தமான அதை நீ மட்டுமே தெய்வங்களோடு உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள் நீ மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.
மற்றவர்கள் வந்து பார்க்கும் பொழுது ஏதேனும் தேவையில்லாத எண்ணங்களை மனதில் வைத்திருந்தால் அங்கே தெய்வங்கள் மனது சங்கடப்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, அதனால் உன் தாயானவள் சொன்னதை நினைவில் வைத்துக்கொண்டு நீ இதுபோல நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக உனக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் இனி உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி.